1 0 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 0 1 நம்பர் எடுத்து ஆடினாங்க. நேற்று நம்ம அதை தான் எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக மறுபடியும் ஒரு 0 ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 0 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் நம்ம கணக்கில் 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 0 வந்து 0 பொறுத்த வரைக்கும் நம்ம தான் சொல்லிகிட்டே இருந்தோம். 0 பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் பெண்டிங் நம்பரு கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 27 நாளாக இருந்த அந்த வந்து 0 வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்து ஆடிருந்தாங்க. டோட்டலாகவே க்ளீன், எதுவுமே இல்லை. இனிமேல் வந்து பெண்டிங் நம்பர்னு சொல்லி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஜீரோவில் எல்லா பெண்டிங் நம்பர் எடுத்துட்டாங்க. 5க்கு 0ன்னு சூப்பராக வந்து நமக்கு ஒரு அருமையான ஒரு மெத்தடில் வின்னிங் கொடுத்தாங்க. ஒரு அருமையான மெத்தடு. என்ன பேசிக்காக காருண்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதமாக என்ன ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, ஓல்டு ரிசல்ட்லேருந்து 2 நம்பர் எடுக்கிறாங்க. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் அந்த ரிசல்ட்லேருந்து அடிக்கிறாங்க. கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பேஸ் பண்ணி ஆடுறாங்க. அதே மாதிரி தான் போன வாரத்தில் நமக்கு 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருந்தது எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 9ஆம் நம்பர் சி போர்டில் பெண்டிங் நம்பராக இருந்தது எடுத்திருந்தாங்க. போன வாரம் தான் எடுத்தாங்க, வேறு எப்பயும் எடுக்கல. 6ஆம் தேதி தான் எடுத்தாங்க. சரிங்களா? 6 நாள் தான், 6 7 நாள் தான் ஆச்சு 9ஆம் நம்பர் எடுத்து. சரிங்களா? அதுக்கப்புறம் யாருமே எடுக்கவே இல்லை. 9ஆம் நம்பர் அவங்க தான் எடுத்திருக்காங்க 9ஆம் நம்பர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ தான் எடுத்துருக்காங்க. சரிங்களா? இவங்க தான் எடுத்திருக்காங்க மறுபடியும் பெண்டிங் நம்பர் கொஞ்சம். அதுலேயே மாதிரி நமக்கு போன வாரம் கணக்கே எடுத்திருக்காங்க. ஒரு சூப்பரான வின்னிங்காக தான் இருந்துச்சு இன்றைக்கி. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அக்ஷயா கம்பெனி ட்ரையல் நம்பர் எடுத்ததுலேருந்து நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும்னு பார்த்தோம்னா, அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நமக்கு என்ன ஆடுவாங்க அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பெண்டிங் நம்பர் பேஸ் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அது நல்லாவே தெரிஞ்சு. ஏன்னா போன வாரமே நமக்கு அக்ஷயா கம்பெனி என்ன ஆடிருந்தாங்கன்னு தெரியும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். 952ன்னு ஆடிருந்தாங்க. போன வாரம் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் 952 தான் அக்ஷயா கம்பெனி ஆடினாங்க, 952. சரிங்களா? இதுதான் ஆடிருந்தாங்க. இதையும் பேச வச்சது. ஏன்னா மறுபடியும் எனக்கு என்னுடைய கணக்கில் என்னமோ திரும்ப 9 நம்பரே கிடைக்கிற மாதிரி எனக்கு தோணுது ஏ போர்டில். அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரும்பவுமே ஏ போர்டில் 9 நம்பர் மறுபடியும் வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கிறதான் தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா 9க்கு 2ன்னு ஆடுறாங்க இல்லையா? 9க்கு 2 9க்கு 3 இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும்.
9 2 3 அதை தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏ போர்டில் 3ஆம் நம்பர் எதிர்பார்க்கிறது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கிறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 9 2 3 அப்படின்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். அதே கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் நம்ம வைக்கணும். நம்ம நேற்று என்ன சொன்னோம், கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி சுற்றினாலும் நமக்கு வின்னிங் வர மாதிரி தான் கொடுக்குறாங்க, நீங்கள் மாற்றி ஆடிடாதீங்க, அப்படியே ஆடுங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் நம்ம என்ன சொன்னோமோ அதே மாதிரி 9ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக எடுத்து ஆடினாங்க. அதைத்தான் நம்மளும் சொன்னோம். 9ஆம் நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அக்ஷயாவை இப்போ காரோனியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் ஆடிட்டு இருக்காங்க ஒரு 2-3 வாரமாகவே. அதனால தான் அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. சரிங்களா? அதே பேஸாக நாளைய பொறுத்த வரைக்கும் அக்ஷயா கம்பெனி என்ன ஆடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்ஷயா போன வாரம் 400 அவங்களும் 952ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அந்த 952லேருந்து ஏதாவது நம்பர் கொடுப்பாங்க. 5ஆம் நம்பர் பேசிக்காக கொடுப்பாங்க, அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் நல்லாவே கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா உங்களுக்கு அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் 5ஆம் நம்பர் கண்டிப்பாக பி போர்டில் என்ன நம்பர் வைக்கிறாங்களோ அந்த நம்பர் திரும்ப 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 கொடுப்பாங்க. அது மாதிரியான கம்பெனி தான். அப்படி கொடுக்குறக்கும் சான்சஸ் சில டைம் இருக்கும். அந்த மாதிரி நம்பர்கள் இருந்தால் எடுத்துங்க. எனக்கு வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அடுத்த செகண்டு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் பெண்டிங் நம்பர் பேஸாகவே 8ஆம் நம்பர் வரும். இந்த ரெண்டு நம்பருமே.
இதில் வந்து 656வது ட்ரா இல்லையா, 655வது ட்ரா. சரிங்களா? 655. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 910. சரிங்களா? 910 அப்படிங்கிற இந்த நம்பர் இருக்குது. அப்போது நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வருது? 9 நம்பர், 3ஆம் நம்பர், 8ஆம் நம்பர். அதே மாதிரி பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன வருதுன்னா, எனக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. அப்படி 2ஆம் நம்பர் வரலைனா மட்டும்தான் உங்களுக்கு 5ஆம் நம்பர் வரும். சரிங்களா? வரலைனா மட்டும்தான் 5ஆம் நம்பர் வருமே தவிர மற்றபடி 2ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் நாளைக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. உங்களுக்கு வந்து வருதான்னு பாருங்கள் பி போர்டில். ஏன்னா 1க்கு 2 தான் இப்போ அதிகமாக ஆடி சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து அது போன வாரத்தில் அதே மாதிரி மறுபடியும் அவங்க பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிந்தாங்க. ஜீரோவை பேஸாக வச்சு நம்ம நேற்றே சொன்னோம், ஜீரோ கன்ஃபார்முங்கன்னு தான் சொன்னோம். நம்ம நேற்றே வந்து ஜீரோ நேற்று பாருங்கள், வீடியோ பாருங்கள், ஜீரோ கன்ஃபார்மாக வருங்க, நீங்கள் இப்போ முயற்சி பண்ணிங்கன்னு தான் சொன்னோம். அதே மாதிரி தான் வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு என்னங்க வருது? சி போர்டு எனக்கு ஜீரோ தாங்க கன்ஃபார்ம். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, எனக்கு மறுபடியும் ஜீரோ தான் கன்ஃபார்மாக வருது. ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500ன்னு வந்துருச்சு. மறுபடியும் இங்கே ஒரு ஜீரோ வைக்கிறாங்க அப்படின்னா 50 500ன்னு தான் வரணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டு மாதிரி 2 ஜீரோ வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வைக்கிறாங்களான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் ஜீரோ சி போர்ட்லேயே வைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஃபேவரபுளாகவே வந்து ஜீரோ வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படி தான் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுன்னு பாருங்கள். அது மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2 0 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் எதிர்பார்க்கிறேன் நான். 2ஆம் நம்பரையும் ஜீரோவையும் நம்ம நாளைக்கு எதிர்பார்க்கிறோம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு, அது மறுக்க முடியாது. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். அதாவது 320ன்னு வரலாம், இல்லை 820ன்னு வரலாம் எனக்கு தெரிஞ்சு. சரிங்களா?
மறுபடியும் பேஸ் பண்ணி அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இன்றைக்கி 10ன்னு அடிக்காங்களா, 0 1ன்னு அடிக்காங்களா, அந்த மாதிரி திரும்ப வந்து 0 2ன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 820 புரியுதுங்க நான் சொல்கிறது? இங்கே பாருங்கள், 810 910 820 அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கோம். இருக்கான்னு பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நம்பர் 820 910 820 ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல நம்பரு. அந்த மாதிரி இது மேட்ச் ஆகி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறது தெரில எனக்கு. நீங்கள் போட்டு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 9ஆம் நம்பர்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதை 02 அதில் மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா, அந்த கணக்கு அப்படியே வருது. 1 102ன்னு தான் நமக்கு கணக்கு வருது இல்லையா, அந்த 02 அப்படியே ட்ரையல் நம்பர்லேருந்து இருக்கிறது அப்படியே எடுத்துருவாங்க அப்படின்னு தோணுது. அதே மாதிரி இங்கேயும் வந்து நமக்கு 910ங்கிற நம்பர் கிடச்சிருச்சு. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அப்படி 900 திரும்ப வந்து 910 920ன்னு கூட அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இங்கே 9 நம்பரையும் சேர்த்தே கொடுத்துருக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் வருதான்னு. இல்லைங்க நீங்கள் சொன்னது எனக்கு கொஞ்சம் மாறி வருதுங்க அப்படின்னா இந்த 3ஆம் நம்பரை கூட சேர்த்துக்கலாம். 3ஆம் நம்பரும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எது இதில் கணக்கு வருதுன்னு எடுங்க. கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு அருமையான மெத்தட், இன்றைக்கி கொடுத்த மாதிரி நாளைக்கும் ஒரு அருமையான மெத்தடில் வின்னிங் இருக்குது. மாற்றமே இல்லை. அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூரா பெண்டிங் நம்பரை மட்டும் கவனத்தில் வைங்க. வச்ச நம்பரையும் வச்சு விட்ருவாங்க. அப்படி ஆனாங்கன்னா ரொம்ப சிம்பிளாக எடுக்க வேண்டிய ட்ராவாக இருக்கும். அது நமக்கு பெரிய ரிஸ்க் எடுத்து நீங்கள் ஆடுவீங்க. ஆனால் பார்த்தா ரொம்ப சிம்பிளாகவே ஆடிடுவாங்க. அந்த மாதிரி தான் அக்ஷயா ட்ரா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆடுவாங்க. ரொம்ப சிம்பிளாக போயிடும். நீங்கள் எதிர்பார்க்காத நம்பர் உங்கள் கைக்குள்ளேயே வச்சுக்கிற நம்பர் தான் ஆடுவாங்க. வேறு எதுவும் நீங்கள் எதிர்பார்க்காத நம்பர்லாம் ஆட மாட்டாங்க. சரிங்களா? உங்கள் கைக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும் அந்த நம்பரை வச்சு ஆடி விட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் சிம்பிளாக கனெக்ட் பண்ணுங்கள், சிம்பிளாகவே வின்னிங் வந்துடும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப போட்டு மண்டையெல்லாம் போட்டு கசக்காதீங்க. சூப்பராக வின்னிங் எடுத்துடலாம்.